Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், தேவையான கல்வி தகுதி என்ன, இதுக்கான சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் போன்ற முக்கிய தகவல்களை அனைத்துமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஷேர் பண்ணுங்கள், யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்கிறதா ஏற்கனவே சொன்னேன். இந்த தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகத்துறை வேக்கன்சியை டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்ப இருக்கிறாங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஆறு பார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த அறிவிப்பை இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எஸ்சி மற்றும் எஸ்சிஏ வகுப்பை சார்ந்த அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தையும் சார்ந்த எஸ்சி மற்றும் எஸ்சிஏ வகுப்பை சார்ந்த அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதோடு ஆண்கள் பெண்கள் இருபாலருமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். முதலாவதாக காலியாக இருக்கும் பணியிடம் என்ன, எத்தனை பணியிடம் காலியாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். காலியாக இருக்கும் பணியிடம் பார்த்தீங்கன்னா குரேட்டர், அதாவது மேற்பார்வையாளர் மற்றும் பொறுப்பாளர் என்கிறதான பணி. இந்த குரேட்டர் பணியானது மியூசியம் டிபார்ட்மெண்ட்ல காலியாக இருக்கிறது. மொத்தம் நான்கு பணியிடம் காலியாக இருக்கிறது. இந்த நான்கு பணியிடமே ஷார்ட்ஃபால் வேக்கன்சி, அதாவது பற்றாக்குறையாக இருக்கிற காலி பணியிடத்தை நிரப்பும் பொருட்டு அறிவிச்சிருக்காங்க இந்த நான்கு காலி பணியிடங்களும். இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி எஸ்சி மற்றும் எஸ்சிஏ அருந்ததியர் கேண்டிடேட்ஸாக இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். B C, M B C, D N C, S T candidates விண்ணப்பிக்க முடியாது. ஒன்லி எஸ்சி மற்றும் எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். நான்கு பணியிடம் தான் காலியாக இருக்குது அப்படின்னு விண்ணப்பிக்காமல் இருக்காதீங்க. எஸ்சி மற்றும் எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் விண்ணப்பிக்கிறதால காம்படிஷன் ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். ஸோ தகுதியானவங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இதுக்கான சேலரி முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு வரை கொடுக்குறாங்க. இப்போது இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்புறமா எக்ஸாமுக்கான டேட் சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ என ரெண்டு பேப்பருக்கான தேர்வு நடைபெறும். பேப்பர் ஒன் வந்து சப்ஜெக்ட் பேப்பரும், பேப்பர் டூ வந்து ஜெனரல் ஸ்டடீஸும் தேர்வு நடைபெறும். ரெண்டு பேப்பருக்கான தேர்வும் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஒரே நாளில் நடைபெறும். அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை பேப்பர் ஒன்றுக்கான தேர்வும், மதியம் ரெண்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை பேப்பர் டூக்கான தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான பேட்டர்ன் மற்றும் சிலபஸை அடுத்ததாக சொல்கிறேன்.
இடஒதுக்கீடு பொறுத்தவரையில் எந்த விதமான இடஒதுக்கீடும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உமன் கேண்டிடேட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், அடுத்ததாக தமிழ் மீடியமில் படித்தவங்களுக்கு என எந்த விதமான முன்னுரிமை கோரியும் விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷார்ட் ஃபால் வேக்கன்சிங்கிறதால தான் எந்த விதமான முன்னுரிமைக்கான இடஒதுக்கீடும் கொடுக்கல. நீங்கள் எஸ்சி மற்றும் எஸ்சிஏ கேண்டிடேட்ஸாக இருந்தால் ஆண்கள் மற்றும் பெண்கள் தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்தவரையில் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றுக்குள்ளதாக மாஸ்டர்ஸ் அல்லது ஹானர்ஸ் டிகிரி முடித்திருக்க வேண்டும். எந்த சப்ஜெக்டில் மாஸ்டர்ஸ் அல்லது ஹானர்ஸ் டிகிரி முடித்திருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா சுவாலஜி அல்லது பாட்னி அல்லது geology, anthropology, Indian archaeology, Sanskrit அல்லது ஹிஸ்ட்ரி ஆகிய ஏழு சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் மாஸ்டர்ஸ் டிகிரி அல்லது ஹானர்ஸ் டிகிரி நீங்கள் முடித்திருந்தால் இதற்கு விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் இந்த ஏழு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் முடிக்கலைன்னா ஈக்குவலன்ட் டிகிரிஸ் என்னென்ன முடிச்சிருந்தா விண்ணப்பிக்கலாங்கிறத அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் பேஜ் நம்பர் லெவனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் டவுன்லோட் பண்ணி பேஜ் நம்பர் லெவனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இதற்கு விண்ணப்பிக்க தேவையான வயது வரம்பு என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதை நிறைவடைந்திருக்க வேண்டும். மேக்சிமம் ஐம்பத்தெட்டு வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஐம்பத்தெட்டு வயதை நிறைவடைந்திருக்க கூடாது. அடுத்ததாக விண்ணப்ப கட்டணம் பற்றி பார்க்கலாம். இப்போதான் முதன் முறையாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஜாபுக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னா முதலாவதாக நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்க வேண்டும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது ஆன்லைன் மூலமாக பே பண்ண வேண்டும். இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனது ஐந்து வருடம் வேலிடிட்டி. இந்த ஐந்து வருடத்துக்குள்ளால டிஎன்பிஎஸ்சியில் எத்தனை ஜாபுக்கு வேணும்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஐந்து வருடம் முடிஞ்சிருந்துச்சுன்னா மீண்டும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ரெனியூவல் செய்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீ பொறுத்தவரையில் எஸ்சி எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் மட்டும் விண்ணப்பிக்கிறதால எந்த விதமான எக்ஸாமினேஷன் ஃபீயும் பே பண்ண வேண்டியதில்லை. எஸ்சி எஸ்சிஏ கேண்டிடேட்ஸுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீ இருந்து ஃபுல் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறமா physical fitness certificate physical fitness certificate பொறுத்தவரையில் இப்போ இது நமக்கு தேவையில்லை. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆகிட்டீங்கன்னா மட்டும்தான் தேவைப்படும். அடுத்ததாக தமிழ் நாலேஜ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையில் ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் மற்றும் ஓரல் டெஸ்ட். ஓரல் டெஸ்ட்டுங்கிறது இன்டர்வியூ. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்தவரையில் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. அதாவது பேப்பர் ஒன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சப்ஜெக்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இருநூறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதாவது geology, botany, zoology, anthropology, ancient history and archaeology, history, Sanskrit போன்ற சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் என்ன சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தம் இருநூறு கொஸ்டின் கேட்பாங்க. மூணு மணி நேரம், முந்நூறு மதிப்பெண். அதுக்கப்புறமா பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா ஜெனரல் ஸ்டடீஸ், அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டில் ஜெனரல் ஸ்டடீஸ் மொத்தம் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. Aptitude and mental ability test, அது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்லேருந்து இருபத்தைந்து கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ், இரண்டு மணி நேரம் தேர்வு, இருநூறு மதிப்பெண்கள். அதுக்கப்புறமா இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து ஒரு எழுபது மதிப்பெண். அப்படி மொத்தம் ஐநூற்றி எழுபது மதிப்பெண்கள். குறைந்தபட்சமாக நீங்கள் நூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்களோ நீங்கள் மெரிட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஜ் நம்பர் டுவெல்ல கொடுத்துருக்காங்க. நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி சிலபஸை பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக எக்ஸாமினேஷன் எந்த லாங்குவேஜில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா paper one subjects botany, zoology, history வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷில் இருக்கும். அப்புறமா பேப்பர் டூவும் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் இருக்கும். அப்புறமா பேப்பர் ஒன் சப்ஜெக்ட்ஸான geology, anthropology, ancient history, archaeology எல்லாமே வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். அதே போன்று சான்ஸ்கிரிட் சப்ஜெக்ட் வந்து சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்கும். எந்த விதமான நெகட்டிவ் மதிப்பெண்களும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்ததாக எக்ஸாம் சென்டர் பற்றி பார்க்கலாம். எக்ஸாம் சென்டர் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் ஆகிய மூன்று மாவட்டத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த வேலைவாய்ப்பு குறித்து ஏதாவது சந்தேகம் இருக்கும்னா டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான ஃபோன் நம்பர்ஸ் மற்றும் டோல் ஃப்ரீ நம்பர் ஆகிய எண்களை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். எல்லா வேலை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்துக்குள்ளதாக தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். சப்போஸ் ஃபோன் பிக்கப் பண்ணலைன்னா மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கான டென்டேட்டிவ் ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. அதாவது எழுத்து தேர்வோட ரிசல்ட் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிவிக்கிறாங்க. அப்புறமா certificate verification, oral test, final result எல்லாமே ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வெளியிடுறாங்க. இந்த டேட்ஸ் எல்லாமே டென்டேட்டிவாக தான் அறிவிச்சிருக்காங்க. சில நேரங்களில் மாற்றங்கள் கூட வரலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆகவே விண்ணப்பிக்க முன்னால் ஒரு முறை நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.